sivakarthikeyan என்கிற எஸ்கே சிவகார்த்தியோட வெற்றி மிகப்பெரிய வெற்றி, அது யாராலும் மறுக்க முடியாது. அதிவேகமான விறுவிறுப்பான ஒரு வளர்ச்சி, அதையும் யாராலும் மறுக்க முடியாது. ஆனாலும் கூட sivakarthikeyan மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்குது. இமான் விவகாரமாகட்டும், தனுஷுக்கு அவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற விவகாரம் மட்டும், அப்புறம் கிடைக்க மேடைகள்லாம் தற்பெருமை பேசுறது, மைக்கு கிடைச்சா அழுதுறது, இந்த மாதிரி எல்லாமே தன்னை வளர்த்துக்கிறதுக்காக அவர் பண்ணுற டாக்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த விமர்சனத்தையும் அவருடைய ஹேட்டர்ஸ் மூலம் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. இதெல்லாம் இருந்தாலும் கூட யாராலையும் மறுக்க முடியாத உண்மைகளையும் உதவிகளையும் நம்ம sivakarthikeyan செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஏற்கனவே பாடலாசிரியர் நா முத்துக்குமார் அவர்கள் வந்து மறைந்துட்டாரு. அப்போவே பார்த்தீங்கன்னா இனிமே நான் எந்தெந்த படங்களுக்கு பாடுறனோ பாடல் எழுதுறனோ அந்த சம்பளம் நான் முத்துக்குமார் ஃபேமிலிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைய ஃபாலோ பண்ணிட்டுருக்காரு. இது ஒரு பக்கம். இப்போது நெல் ஜெயராமன் அவர்கள் நமக்கே தெரியும், பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டு எடுப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டியவர், சமூக போராளி, சமூக ஆர்வலர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி 2018 வந்து அவர் மறைந்துட்டார். ஆனால் அந்த டைமில் நம்ம sivakarthikeyan என்ன பண்ணாருன்னா, நெல் ஜெயராமனோட மகனோட படிப்பு செலவு வந்து நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. வழக்கமாக வாக்குறுதி கொடுப்பாங்க, ஏதோ ஒரு மாதம் 2 மாதம் ஒரு வருஷம் 2 வருஷம் பண்ணுவாங்க, அப்படின்னு லூசில் விட்டுருவாங்க. இதுதான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் sivakarthikeyan தொடர்ந்து 7 வருடங்களாக சொன்ன வாக்குறுதியின்படி நெல் ஜெயராமனின் படிப்பு செலவை எல்லாமே ஏற்றுக்கிட்டு இருக்காரு. எல்லாத்த விட இப்போ என்னன்னா, இப்போ அந்த பையன் பள்ளி படிப்பை முடித்து காலேஜ் வந்து சேர்றாரு இல்லையா? ஸோ அதையும் கேட்டு என்ன படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்ற, என்ன மாதிரியான காலேஜ் சேரணும் அப்படின்னு கேட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனை வந்து கோயம்புத்தூர் இருக்க ஒரு பிரபலமான ஒரு தனியார் கல்லூரியில் வந்து சிவகார்த்திகேயனே தன்னுடைய செலவின் மூலம் வந்து சேர்த்து விட்டுருக்காரு. ஸோ சிவகார்த்தியோட இந்த உதவும் பண்பு எல்லாராலும் பாரபட்சம் இல்லாமல் பாராட்டப்பட்டுருக்கு. நீங்கள் இதை எந்த அளவுக்கு பாராட்டுறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.